Hello friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து Grocery Items தான் பார்க்க போகிறோம். தெலுங்குல வீடியோக்குள்ளே போகலாம். பால், பால், பாலு, பாலு, தயிர், தயிர், பெருகு, பெருகு, நெய், நெய், நெய்யி, நெய்யி, அரிசி, அரிசி, பிய்யம், பிய்யம், கோதுமை, கோதுமை, கோதுமలు, கோதுமలు, காய்கறி, காய்கறி, కూరగాయ, కూరగాయ, முட்டை, முட்டை, గుడ్డు, గుడ్డు, உப்பு, உப்பு. தெலுங்குலையும் சேம் தான், உப்பு, உப்பு, சர்க்கரை, சர்க்கரை, పంచదార ஆர் சக்கர, పంచదార, పంచదార, చక్కెర, கடுகு, கடுகு, ஆவாలు, ஆவாలు, ஜீரகம், ஜீரகம், జీలకర్ర, జీలకర్ర, கொத்தமல்லி விதை, கொத்தமல்லி விதை, ధనియాలు, ధనియాలు, மிளகு, மிளகு, మిరియాలు, మిరియాలు, ஏலக்காய், ஏலக்காய், ஏலக்குழு, ஏலக்குழு, கிராம்பு ஆர் லவங்கம், கிராம்பு ஆர் லவங்கம், சேம் தான், லவங்கம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. லவங்கம், லவங்கம், பட்டை, பட்டை, தால்ச்சின செக்கா, தால்ச்சின செக்கா, பிரியாணி இலை, பிரியாணி இலை, பிரியாணி ஆக்கு, பிரியாணி ஆக்கு, சோம்பு, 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 மிளகாய் பொடி, மிளகாய் பொடி, காரம் பொடி, காரம் பொடி, மஞ்சள், மஞ்சள், பசுப்பு, பசுப்பு, ஜாதிபத்ரி, ஜாதிபத்ரி, ஜாபத்ரி, ஜாபத்ரி, எள்ளு, எள்ளு, నువ్వులు, నువ్వులు, வெந்தயம், வெந்தயம், మెంతులు, మెంతులు, பெருங்காயம், பெருங்காயம், இங்குவா, இங்குவா, மாங்காய் பொடி, மாங்காய் பொடி, அதாவது ட்ரை மேங்கோ பவுடர் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து மாமிடி பொடி, மாமிடி பொடி, கசகசா, கசகசா, கசகசாలు, கசகசாలు, ஜாதிக்காய், ஜாதிக்காய், జాజికాయ, జాజికాయ. வால்மிளகு, வால்மிளகு, తోక మిరియాలు, తోక మిరియాలు. காய்ந்த மிளகாய், காய்ந்த மிளகாய். ఎండు మిర్చి, ఎండు మిర్చి. కుంకుమపువ్వు, కుంకుమపువ్వు, కుంకుమ పువ్వు, కుంకుమ పువ్వు. తులసి, తులసి. தெலுங்குலையும் சேம் தான், துளசி, துளசி. காய்ந்த இஞ்சி, காய்ந்த இஞ்சி, அதாவது ட்ரை ஜிஞ்சர். இந்த சுக்கு இருக்கு இல்லையா, சொண்டி, சொண்டி. கல்லுப்பு, கல்லுப்பு. தெலுங்குலையும் சேம் தான், கல்லுப்பு, கல்லுப்பு. வெல்லம், வெல்லம், బెల్లం, బెల్లం. జవ్వరిసి, జవ్వరిసి. సగ్గుబియ్యం, సగ్గుబియ్యం. పులి, పులి. చింతపండు, చింతపండు. కర్పూరం, కర్పూరం. தெலுங்குலையும் சேம் தான், கற்பூரம், கற்பூரம். సేమియా, సేమియా. సేమ్ தெலுங்குலையும் సేమియా, సేమియా. பொரி, பொரி. மரமராలు, மரமராలు. அவல், அவல். అటుకుల, అటుకుల. తేన్, తేన్. తేనె, తేనె. சோளமாவு, சோளமாவு. మొక్కజొన్న పిండి, మొక్కజొన్న పిండి. రాగి మావు, రాగి మావు. రాగి పిండి, రాగి పిండి. கடலை மாவு, கடலை மாவு. శనగపిండి, శనగపిండి. మైదా, మైదా. தெலுங்குலையும் சேம், மைதா, மைதா. அரிசி மாவு, அரிசி மாவு. బియ్యం పిండి, బియ్యం పిండి. వెண்ணெய், వెண்ணெய். వెన్న, వెన్న. மோர், மோர். మజ్జిగ, మజ్జిగ. చీజ్, చీజ్. జున్ను, జున్ను. క్రీమ్, క్రీమ్. మీగడ, మీగడ. బాదాం, బాదాం. தெலுங்குலையும் சேம், బాదాం. பிஸ்தா, பிஸ்தா. தெலுங்குலையும் சேம் தான், பிஸ்தா, பிஸ்தா. உலர்ந்த திராட்சை, உலர்ந்த திராட்சை, ட்ரை கிரேப்ஸ். அதை தெலுங்குல ఎండు ద్రాక్ష, ఎండు ద్రాక్ష.
கொத்தமல்லி, கொத்தமல்லி, కొత్తిమీర, కొత్తిమీర, కరివేపిలై, కరివేపిలై, కరివేపాకు, కరివేపాకు, పుదీనా సేమ్ தான் புதினா, பச்சை மிளகாய், பச்சை மிளகாய், పచ్చిమిర్చి, పచ్చిమిర్చి, கடலைப்பருப்பு, கடலைப்பருப்பு, శనగపప్పు, శనగపప్పు, பச்சை பயிறு, பச்சை பயிறு, పెసరపప్పు, పెసరపప్పు, துவரம் பருப்பு, துவரம் பருப்பு, కందిపప్పు, కందిపప్పు, உளுந்தம்பருப்பு, உளுந்தம்பருப்பு, మినపపప్పు, మినపపప్పు, ஓமம், ஓமம், వాము, వాము, கொள்ளு, கொள்ளு, ఉలవలు, ఉలవలు, சோளம், சோளம், மில்லட் இருக்கு இல்லையா? ஸோ அந்த சோளத்துக்கு வந்து జొన్న, జొన్న, మக்காசోளం, మக்காசోளం, మొక్కజొన్న, మొక్కజొన్న, కారామణి, కారామణి, అలసందలు, అలసందలు, కిడ్నీ బీన్స్, కిడ్నీ బీన్స్, చిక్కుడు గింజలు, చిక్కుడు గింజలు, చిక్కుడు గింజలు, సోలమావు, సోలమావు, జొన్నపిండి, జొన్నపిండి, ఇంజి, ఇంజి, అల్లం, అల్లం, முந்திரி, முந்திரி, జీడిపప్పు, జీడిపప్పు. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ நிச்சயமாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Gokila Agurchand சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.